தற்போதைய அண்மை செய்தி. தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இரண்டாவது நாளாக மழைநீர் தேங்கி நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகள் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இரண்டாவது நாளாக மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் குழந்தைகள் நலப்பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் பெரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துமோகன் வழங்க கேட்கலாம். முத்துமோகன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்தது. நேற்று இரவு வரை இந்த மழை தொடர்ந்து நீடித்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டாவது நாளாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம் போல் சூழ்ந்துள்ளது. இதனால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்து குளம் போல் காணப்பட்டது. இதே போன்று தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் நேற்று இரவு வரை பெய்த பலத்த மழை காரணமாக நேற்று அரசு மருத்துவக் கலை வளாகம் முழுவதுமே மழை நீரால் தேங்கி குளம் போல் காணப்பட்டது. இதன் மேலும் மனநல பிரிவு, குழந்தைகள் பிரிவு, காய்ச்சல் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வார்டு பகுதிகளுக்குள் உள்ளே மழைநீர் புகுந்தது. இதன் காரணமாக நோயாளிகள் முதல் தளத்திற்கு மாற்றப்பட்டனர். மருத்துவர்கள், நோயாளிகள், பொதுமக்கள், செவிலியர்கள் ஆகியோர் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இன்று தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் மழை இல்லாத நிலையில் இரண்டாவது நாளாகவும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மழைநீர் குளம் போல் தேங்கி நோயாளிகள், பொதுமக்கள் ஆகியோர், மருத்துவர் ஆகியோர் மழைநீரில் நடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் இந்த மழைநீரை அகற்ற வைக்கப்பட்டுள்ள மோட்டார்கள் முறையாக இயக்கப்படாததால் மழைநீர் அவ்வா அப்படியே தேங்கி கிடக்கிறது. இதன் காரணமாக மருத்துவமனையிலேயே நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் இந்த மழைநீரை அகற்ற மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மோடிசா.
முத்துமோகன், தகவல்களுக்கு நன்றி.